நீலகிரி மாவட்டம் உதகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு நீலகிரி மாவட்ட அதிமுக சார்பாக திமுக அரசை கண்டித்து நகரமன்ற உறுப்பினரும் இளைஞர் இளம்பெண் பாசறை மாவட்ட செயலாளர் அக்கிம்பாபு தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் அதிமுக மாவட்ட கழக செயலாளர் கப்பச்சி வினோத் கலந்து கொண்டு கண்டனம் தெரிவித்து பேசினார். மேலும் தமிழகத்தில் போதைப் பொருட்கள் விற்பனை அதிக அளவில் உள்ளதாகவும் அதனை தமிழக அரசு மற்றும் காவல்துறை கட்டுப்படுத்த வேண்டும் என்று கூறி கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. ஆர்ப்பாட்டத்தில் கழக அமைப்பு செயலாளர் அர்ஜுனன், கூடலூர் சட்டமன்ற உறுப்பினர் பொன் ஜெயசீலன், மாவட்ட துணைச் செயலாளர் கோபாலகிருஷ்ணன், நகர செயலாளர் சண்முகம், மீனவரணி மாவட்ட செயலாளர் விஷாந்த், அதிமுக நகரமன்ற உறுப்பினர்கள் உட்பட சுமார் 500க்கும் மேற்பட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
SP Velumani அவர்களுடைய வழிகாட்டுதலோடும் சகோதரர் கப்பச்சி வினோத் அவர்களே, மரியாதைக்குரிய கழக செயலாளர், முன்னாள் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் அண்ணன் கே அம்மா பேரவையினுடைய மாவட்ட செயலாளர்.
மாண்புமிகு இதயம் புரட்சி தலைவி அம்மாவுடைய அரசு அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே மீண்டும் அமைய வேண்டும் என்பதற்காக தான் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மாண்புமிகு இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 2006 முதல் 2011 இதே மாதிரி நிறைய ஆர்ப்பாட்டம், தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம், அலை அலையாக லட்சக்கணக்கான கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் ஒன்று திரண்டாங்க. அது கோயம்புத்தூரா இருந்தாலும் சரி, திருச்சியா இருந்தாலும் சரி, மதுரையா இருந்தாலும் சரி, 6 to 11 இதே மாதிரி போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்திட்டே இருந்தோம்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.